ஏன்னா இஸ்லாம் என்பது முஸ்லீம்களுக்கு மட்டும் சொந்தமான மார்க்கம் இல்லை, அது உலக மக்களுக்கானது. இறைவன் என்பவன் முஸ்லீம்களுக்கு மட்டும் சொந்தமானவன் இல்லை, அவன் உலக மக்களுக்கானவன். எல்லாத்தையும் அவன் தான் படைச்சான். நபிகளார் என்னும் அருட்கொடை இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அருட்கொடையா? இல்ல, உலக மக்கள் எல்லோருக்கும் அருட்கொடைதான். திருக்குரான் என்பது புர்கா போட்ட பெண்களுக்கு மட்டும்தான் நேர் வழிகாட்டியா, இல்லை எல்லா பெண்களுக்கும் நேர் வழிகாட்டியான்னு கேட்டீங்கன்னா எல்லா பெண்களுக்கும் நேர் வழிகாட்டி தான் பதில்னா சபரிமாலாவுக்கும் நேர் வழிகாட்டி தானே. அப்ப அவ அதை பேசக்கூடாதா? தனக்கு தெரிஞ்சதை எடுத்து வைக்க கூடாதா? என்னால் திட்டமிட்டு உறுதியாக சொல்ல முடியும், இங்கே வந்திருக்கிற எல்லா பெண்களுக்கும் எவ்வளவு மார்க்கம் தெரியுமோ, எவ்வளவு நபிகளார தெரியுமோ, எத்தனை தூரம் அன்னையர்களை தெரியுமோ, எத்தனை தூரம் ஹதீஸ் தெரியுமோ, எத்தனை தூரம் திருக்குரான் தெரியுமோ, எத்தனை தூரம் இறைவனை தெரியுமோ, அதை விட ஒரு கோடி மடங்கு எனக்கு கம்மியாக தான் தெரியும். நான் ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்டு தான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும். நீங்கள் அந்த மார்க்கத்தில் பிறந்ததுலேருந்தே இருந்திருக்கலாம். என்னை விட எனக்கு மார்க்கம் தெரிந்து ஒரு எட்டு மாதம் தான் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன் நான் படிக்க ஆரம்பிச்சு. அப்படி பார்க்க போனால் எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய, எனக்கு கீழே உட்காந்துருக்கக்கூடிய, எனக்கு மேலே உட்காந்துருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்னை விட பல லட்சம் மடங்கு அதிகமாக தெரியும். ஏன்னா நீங்கள் நிறைய கேட்டுட்டே இருப்பீங்க, வார வாரம் கேட்பீங்க, தினமும் கேட்பீங்க, அதுக்குள்ளேயே இருக்கீங்க, நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியும்ல. ஆனால் என்னுடைய பார்வை அப்படின்னு ஒரு பெண்ணாக சமூக களத்தில் வரதட்சணைக்கு எதிராக நிற்கிறேன். மாதவிடாய் என்பது தீட்டுன்னு ஒரு சமூகத்தை ஒதுக்கி வைக்கிறாங்களே அவங்களுக்கு எதிராக போராடிட்டு இருக்கேன். ஐநூறு கிராமங்களில் வீட்டுக்குள்ளே பெண்களை விட மாட்டாங்க தமிழ்நாட்டில். அதில் பதினெட்டு கிராமத்துக்கு நான் நேரில் போய் டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்கிறேன். அதற்கான சட்ட போராட்டத்தை கடந்த எட்டு ஆண்டுகளாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறேன். குடும்ப வன்முறை அப்படிங்கிறதுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறேன். இப்படி பல பிரச்சனைகளை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கும்போது பெண்களுடைய கல்வி மறுப்பு, அதற்கு எதிராக போராடிட்டு இருக்கிறேன். இதற்கெல்லாம் தீர்வாக சிஏஏ போராட்ட களங்கள்ல நபிகளாருடைய வரலாறு கிடைச்சப்ப அதை படிச்சப்ப இதுதான் தீர்வு அப்படிங்கிற ஒரு பெரிய புரிதல் வந்தப்ப நான் அதை உங்களோட ஷேர் பண்ணணுமா வேணாமா? பகிரணுமா வேணாமா? ஏற்கனவே உங்களுக்கு கூடுதலாக தெரிஞ்சா நீங்க கூடுதலாக தெரிஞ்ச செய்தியை என்னோட பகிரும்போது நான் ஒரு மூவாயிரம் மேடைகளை கடந்து பேசிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கேன் கடந்த இருபத்தஞ்சு வருஷமா. அப்ப என்கிட்ட இருக்கிற அந்த பேச்சினுடைய கருவி அப்படிங்கிறது உங்கள் மூலமாக பல மக்களுக்கு, பல ஆயிரம் மக்களுக்கு, பல லட்சம் மக்களுக்கு போய் சேர வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ ஒரு சந்திப்பு, நான் என்னுடைய பெண்ணினம் அப்படிங்கிற மக்களாகத்தான் பார்க்குறேன், இஸ்லாமிய பெண்கள் நான் பார்க்கல.